Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Biscuit recipe தாங்க. பாருங்கள், ஒரு கப் மைதா மாவில் நான் இவ்வளோ Biscuit செஞ்சுருக்கேங்க. சூப்பராக வந்திருக்கு. கிறிஸ்பியாக, மேலே கிறிஸ்பியாக, உள்ளே சாஃப்டாக ஸ்மூத்தாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குது. பாருங்கள், கலர்லாம் நல்லா வந்திருக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க இப்போ நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம மைதா பிஸ்கெட்டுக்கு நான் ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேங்க. இது வந்து வெயிட்டில் பார்த்திங்கன்னா 250 கிராம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கலாம், பேக்கிங் சோடாவும் உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பிஞ்சு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். நல்லா உப்பு, மஞ்சள் பொடி, பேக்கிங் பவுட்ரு எல்லாம். இப்போ நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூனு இங்கே பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூனு இந்த அளவுக்கு இதில் எடுத்து ஊற்றி வச்சிட்டேன். இப்போ நம்ம அதையும் ஊற்றிக்கலாம். இந்த கையை கொண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஈவனாக நம்ம எப்படி புட்டுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி பிசைவோம் அந்த மாதிரி இதை நல்லா ஒன்று சேர ஆயிலும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நான் இதில் வந்து கலருக்கு மஞ்சள் பொடி போட்டிருக்கேங்க. உங்களுக்கு மஞ்சள் பொடி விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபுட் கலர் கூட மஞ்சள் கலர் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான். பாருங்கள், நல்லா சேர்ந்து வந்துடுதுங்க. இப்போ இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். நம்ம இப்போ ஒரு அரை கப்பு பவுடர் சுகர் எடுத்துருக்கோங்க. உங்கள்கிட்ட சர்க்கரை இருந்தால் மிக்சியில் இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு முட்டை இதில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த சர்க்கரையும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நம்ம இந்த பிஸ்கெட்டுக்கு தண்ணியோ பாலோ எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இதே தான் முட்டையும் இந்த இதோட அந்த இதில் தான் சேர்த்து நம்ம செய்வோம். அதனால் இப்போ இதுலையே நம்ம இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். க்ரீமி டெக்ஸ்சரில் வந்தால் நம்ம இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுப்போம். உங்களுக்கு வேணும்னா வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் 2 ட்ராப் சேர்த்துக்கலாங்க.
இந்த மாதிரி சைடில் பண்ணி அடிச்சிங்கன்னா நல்லா ஒரு க்ரீம் டெக்ஸ்சருக்கு வருங்க. இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க நல்லா ஒரு 5 நிமிஷம். சரிங்களா? கலராக இருக்கிறது வெள்ளை அப்படி ஆகணுங்க. ஒரு க்ரீம் கலரில் இருக்கிறது பாருங்கள், வெள்ளை கலராக ஆகிடும். இதுலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவை இதில் சேர்த்துக்கலாம். இதுவே சரியாக இருக்காங்க. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் லிக்விடாக தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் திக்குக்காக நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 2 டீஸ்பூன் அப்படி மைதா சேர்த்துக்கலாம். இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். நம்ம கலந்த முட்டை சர்க்கரை எல்லாம் பாருங்கள், ஜாஸ்தி இது லிக்விடாக ஆகலை. லிக்விடாக ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து இதில் 2 டீஸ்பூன் மைதா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே நீங்கள் இதை பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இது நான் செஞ்சது கரெக்டாக இருக்குது பாருங்கள். அரை கப் சர்க்கரை, ஒரு முட்டை. நம்ம பாலோ தண்ணியோ எதுவுமே விடலைங்க, அவ்வளோதான். பாருங்கள், திக்னஸ் கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக இதை பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம இதை உருட்டி கட் பண்ண வேண்டியதாங்க. பாருங்கள், நல்லா வந்துட்டு சேர்ந்துடலாம். ரொம்ப ஈஸி. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. செஞ்சு ஒரு 10 நிமிஷத்தில் இல்லை ஒரு 15 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இது ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம இதை எண்ணெயில் போட்டு கட் பண்ணி ஃப்ரை பண்ண வேண்டியதாங்க. வச்சிடுறேன். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். பார்த்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுத்துங்க. பாருங்க, இப்போ நான் இதை 2 பாகமாக எடுத்துக்கிறேன். இதை உருட்ட தேவையில்லைங்க, அப்படியே நம்ம அழுத்தியே கட் பண்ணிடலாம். நல்லா கட்டமாக கொஞ்சம் திக்காக வைப்போம் நம்ம.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ராலாம் எடுத்து வைப்போம். திரும்பி அந்த மாவு உருட்டும் போது அது கூடவே சேர்த்து உருட்டிக்கலாம். இதை நம்ம கட்டமாக இப்போ மெலிஸ் மெலிசாக போட்டுப்போம். இது குட்டி குட்டியாக தாங்க இருக்கணும், Biscuit நல்லாயிருக்கும். இப்போ இந்த சைடில் போட்டுக்கலாம். தானாக பிரிஞ்சிருங்க. அதை பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், குட்டி குட்டியாக இருக்கும். மற்றது இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் கடாய் வச்சிடலாங்க. பார்க்கலாம். அடுப்பை வச்சிட்டேங்க, எண்ணெய் கடாய் வச்சிட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு உருண்டை இருக்குது, அது அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இதை செஞ்சுன்னு இருக்கும்போது எண்ணெய் சூடாக எடுத்து இப்போ எந்த ஃபஸ்ட்டில் வெட்டினமோ கட் பண்ணதை நம்ம இதில் எண்ணெயில் போடுவோம். எண்ணெய் சூடாக போட்டுட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாங்க, இல்லைன்னா கறியிடும். அது எவ்வளோ வருதோ அவ்வளோ போட்டுடலாம்.
திருப்பி போடலாங்க. அதை திருப்பினே இருக்கணும். கொஞ்சம் கோல்டன் ஆகட்டும், பார்க்கலாம். அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். பாருங்கள், கலர் சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம மொதல் ஹையில் வச்சுட்டு போட்டு தான் ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. திரும்பி ஹை பண்ணிடலாம். இப்போ திரும்பி நான் போட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி வறுத்துட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான். லாஸ்ட் பேட்ச் சுட்டு முடிச்சிட்டேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், நம்ம எடுத்த ஒரு கப் மாவில் இவ்வளோ Biscuit வந்திருக்குங்க. பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு கப்பு மைதா, அரை கப்பு சர்க்கரை, ஒரு முட்டை போட்டு பண்ணாங்க. நல்லாவே சூப்பராக வந்திருக்கு. தண்ணி, பால் எதுவுமே சேர்க்கலைங்க. நம்ம ஒன்லி ஆயில் தான். இதில் 3 டேபிள் ஸ்பூன் நம்ம இதை பிசையும் போது விட்டுருக்கோம். பொரிக்கிறதுக்கு ஆயில் எடுத்திருக்கோம். சரிங்களா? நான் லிஸ்ட்டு கொடுக்கும் போது கூட ஒன்றா தாங்க கொடுப்பேன். 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் தனித்தனியாக பிரித்து செஞ்சுக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருக்கு. குட்டீஸ்க்குலாம் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா தேவைன்னும் போது அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாங்க. ஒரு கப்லேயே இவ்வளோ வந்திருக்குன்னா நீங்கள் டபுள் ட்ரிபிள் ஆக்கி செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு ஆற வச்சு டப்பாவில் போட்டு வச்சுங்க. அவங்களுக்கு எப்போ வேணாலும் கொஞ்சம் அள்ளி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.